மனைவி, இன்னைக்கு நைட் சாப்பிட என்ன வேணும்? கணவன், பருப்பும் சாதமும். மனைவி, நேத்து தானே அதை சாப்பிட்டோம். கணவன், அப்படின்னா கத்திரிக்காய் குழம்பு பண்ணு. மனைவி, நம்ம பையனுக்கு அது பிடிக்காது. கணவன், முட்டை குழம்பு? மனைவி, நைட் முட்டை சாப்பிட்டா செமிக்காது. கணவன், பூரி? மனைவி, ஏற்கனவே உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, இதுல எண்ணெய் பலகாரம் உங்களுக்கு கேக்குதா? கணவன், நான் வேணா ஹோட்டல்ல இருந்து ஏதாவது வாங்கிட்டு வரவா? மனைவி, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிரும். கணவன், மோர் குழம்பு வையேன். மனைவி, வீட்ல மோர் இல்ல. கணவன், இட்லி சாம்பார்? மனைவி, நீங்க முன்னாடியே சொல்லியிருந்திருக்கணும். கணவன், அப்ப நூடுல்ஸ் பண்ணு, கொஞ்ச நேரத்துல செஞ்சிடலாம். மனைவி, சாப்பிட்ட மாதிரியே இருக்காது, பசி எடுக்கும். கணவன், வேற என்னதான் சமைக்க போற? மனைவி, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை சமைக்கிறேன். கணவன், நீ எதை செஞ்சாலும் நான் சாப்பிட்றேம்மா, என்ன வைக்க போற? மனைவி, ரசமும் துவையலும். இந்த மனைவி மாதிரி சிலர் நமக்கு பல சாய்ஸஸ் தர்றது மாதிரி பேசுவாங்க. ஆனா அதுல ஒரு சாய்ஸ் கூட இருக்காது. அவங்க நினைக்கிறதத்தான் நாம தேர்ந்தெடுக்கிறது மாதிரி இருக்கும். இவங்க மாய்மாலக்காரங்க. இப்படிப்பட்டவங்கள பார்த்து இயேசு சொல்றத கேளுங்க. வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும். அப்படியே நீங்களும் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். நாம எப்படி இருக்கிறோம்? யோசிச்சு பாப்போம்.